எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிக்கப்படவும் கிருபையில் வளரவும் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு என்னத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்? உலக பிரகாரமா கர்த்தர் நமக்கு என்ன ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நான் சின்ன வயசுல பாடினது எனக்கு ஞாபகத்துக்கு இருக்கு. ஒரு வெண்ணங்கி ஒரு யாழின்பம் ஒரு மேல் வீடு எனக்கென்று மோட்சத்தில். நல்லா கவனிச்சு பாருங்க. சிறு வயதுல சண்டே கிளாஸ்ல கற்றுக் கொடுத்த அந்த காரியங்களை கேட்கும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். ஓ, பரலோகத்துல தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தால அது மகிழ்ச்சியா நிறைந்திருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த சத்தியத்தை நீங்க யார்ட்டையாவது சொல்லுங்க, நீ பரலோகத்துக்கு போனியாமாங்க, பரலோகம் இருக்குன்னு தெரியுமாம்பாங்க. அநேக கிறிஸ்தவர்கள் கூட பரலோகத்தை நம்பலைங்க. புறஜாதிகளை விட்டுருங்க, அநேக கிறிஸ்தவர்கள் கூட மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத நம்பல. அப்படி நம்புனா கண்டிப்பா தேவனுக்கு பயந்து வாழ்வான். வேதம் என்ன சொல்லுகிறது? பத்தாவது வசனத்துல, தேவனோ நமக்கு அவைகளை ஆவியிலே வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எவர்கள் தேவனை விசுவாசிக்கிறார்களோ, எவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, எவர்கள் தேவனுடைய சத்தியத்தை ஆமென் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமா பாருங்க, சில குடும்பங்கள் நல்லா கர்த்தரை ஆராதிப்பாங்க, கர்த்தருக்கு பயந்துருப்பாங்க. ஆனா தரித்திரத்துல இருப்பாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்கள பார்த்து மற்றவங்க கேட்பாங்க, ஏ ஓடி ஓடி சர்ச்சுக்கு போறியப்பா, உனக்கு ஆண்டவர் என்ன தந்தார், உனக்கு ஒன்றும் தரலையா, உங்க ஆண்டவரால் உன்னை ஆசீர்வதிக்க முடியாதான்னு கேட்பாங்க. இந்த ஜனங்கள் பரிதாபமா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம நிற்பாங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர் தான். ஆனா எல்லாரையும் உலக பிரகாரமா ஆசீர்வதிக்கிறார்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வேதமே அப்படி சொல்லலை. கவனித்து பாருங்க, ஒரு லாசரு இருக்கிறான், ஒருவேளை சாப்பாடு அவனுக்கு திருப்தியா கிடைக்கலங்க. ஒரு நாள் சொல்லலை, ஒரு வேளை சாப்பாடு அவனுக்கு திருப்தியா கிடைக்கல.
வாழும் பொழுது இந்த பூமியில சரீரத்துல புண்கள், பருக்கள்ல இருந்து சீல் வடிது, நாய் நக்குது, பசி, பட்டினி, பஞ்சம், சொந்த வீடு இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை. யோசித்து பாருங்க, குடும்பம் இல்லை, அனாதையா பிச்சைக்காரனா வாழ்ந்து மரித்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா மரித்த பொழுது ஆபிரகாம் அடியில இருந்தார். அப்போ கர்த்தரை தேடின அந்த லாசருவுக்கு உலக பிரகாரமா ஒண்ணு கிடைக்கல, ஒரு மாறுதல் வரல. ஆனா மரித்த பொழுது நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். ஐஸ்வர்யவான பாருங்க, இந்த பூமியில சம்பூர்ணமா வாழ்றான். அவனை போல ஒரு வாழ்க்கை வாழணும்னு எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி வாழ்ந்தான். மரித்த பொழுது பரிதபிக்கப்பட்டவனா இருந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இதை தான் வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் கண்டதில்லை. இந்த ஐஸ்வர்யவான் தேவன் தனக்கு ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்பதை அறிந்திருந்தா அந்த லாசருவுக்கு நல்ல ட்ரெஸ் கொடுத்திருப்பான். அந்த லாசருவுக்கு தான் வீட்டுல ஒரு வேலையை போட்டு கொடுத்து மாச சம்பளம் கொடுத்திருப்பான், சோறு கொடுத்திருப்பான். யோசித்து பாருங்க, அவன் பணக்காரனா வாழ்ந்தான். ஆனா ஒரு பரலோகம் இருக்குங்கிறத அறியாததுனால இருதய கடினம் உள்ளவனா இருந்து ஏழைகளுக்கு உதவாமல் போனா தன் ஆத்மாவை இழந்துட்டான். அந்த லாசரு தரித்திரனா இருந்தாலும் தேவனை மறுதலிக்கல, வியாதியஸ்தனா இருந்தாலும் தேவனை விட்டு தூரம் போகல. வியாதிக்கு மத்தியில தரித்திரத்துக்கு மத்தியில கர்த்தரை உறுதியா பிடிச்சு கொண்டான். இந்த தரித்திரத்துக்காக என் கர்த்தரை நான் இழக்க முடியாதுன்னு பாருங்க, மரணத்துக்கு பிறகு நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொண்டான். இந்த சத்தியத்தை நான் ஏன் சொல்றேன்னா, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாகிய உங்க வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு என்ன ஆயத்தம் பண்ணி இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி வரைக்கும் உண்மையா இருப்போம், கடைசி வரைக்கும் உத்தமமா கர்த்தரை பின்பற்றுவோம். கர்த்தர் நமக்குன்னு வைத்திருக்கிற நன்மைகளை, சுதந்திரங்களை, ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருப்போம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை பொழுதுல உங்க கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த பிள்ளைகளோடு நீ சத்தியத்தை கொண்டு பேசி கொண்டு இருக்கிறீரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த பிள்ளைகளின் இருதயம் கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களிகூர்ந்து அவர்கள் வளருவார்களா. தேவனுடைய அன்புக்கும் இரக்கத்துக்கும் கிருபைக்கும் பாதுகாப்புக்கும் உடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கடைசி வரைக்கும் உண்மையா இருங்க. கிருபை விலகாது, ஆசீர்வாதம் உண்டு. God bless you.